திருச்சி திருவெறும்பூர் அருகேயுள்ள நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சோழமாதேவி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ஆலாண்டியம்மன் கோவில் கும்பாபிஷேக திருப்பணிகள் நிறைவு பெற்று கடந்த இரண்டாம் தேதியன்று காவேரியிலிருந்து தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு யாகசாலை பூஜைகள் விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. இன்றைய தினம் நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று யாகசாலையில் உள்ள புனித நீரடங்கிய கடங்கள் மேளதாளங்கள் முழங்க எடுத்து வரப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேதமந்திரங்கள் முழங்க ஆலாண்டியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களின் கோபுரகலசங்களுக்கு புனித நீரூற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பிறகு மூலவர் ஆலாண்டியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
தம்பி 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 தம்பி.
சாத்விகாய நம,
கொஞ்சம் பாதை விடுங்க.
தட்டி விட்டு விடாத செல்ல ஏன் செல்லைகளை தட்டி விட்டு விடாத.